ஸோ மேட்ச் பிட்வீன் எல்லாரும் எதிர்பார்த்தா ஃபியூசிசி வர்சஸ் செட்டிபிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல் ரெண்டு டீமுக்கான மேட்சாக இருக்க போகுது.
திரும்பிய மனோஜ் அவர்கள் தற்பொழுது பந்து வீச்சு முனையில்.
ஸோ டாஸை வின் பண்ண எங்கள் ஃபியூசிசி பேட்டிங்கில் இருக்காங்க. ஃபீல்டிங்கில் இருக்கிறது செட்டி பிச்சாம்பட்டி. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது லிவின், நான் ஸ்ட்ரைக்கில் பொள்ளாச்சி பிரகா இருக்கார்.
பல மாதங்களுக்கு பிறகு தாயகம் திரும்பிய குவைத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Manoj.
Keeranur Tamil
First over first one full பேஸில் ஒரு ஃபுல் டாஸ் சான்ஸ் பால் மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
அடி சந்தித்த முதல் பந்திலேயே கண்ட்ரி திசையில் நல்லதொரு தடுப்பு பணி அணியின் தலைவர் வெங்கட் அவர்கள்.
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க எங்கள் வெங்கட். நல்ல ஸ்டாப். ஒன்று ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இரண்டு
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ஒரு லோ ஃபுல் டாஸ் பால்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக இருக்கும்.
லாகா திசையிலே அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டாவதற்கான முயற்சி.
போன ரெண்டு பந்தும் வெங்கட்டுக்கு போயிருக்கு.
ஆடு முனைக்கு அழைக்கப்படுகிறார் பொள்ளாச்சி.
இந்த பால் சிங்கிள். ஓனி பேட்ஸ்மேனாக வந்த பிரகா ஆன் ஸ்ட்ரைக். பாலோட தேர்ட் ஒன்
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன்.
சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரிங்க டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் காலே எடுத்து வந்து போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு அல்காப்பில் பட்டு டாட் பால்.
எக்ஸலண்ட் டெலிவரி. விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள் படலன்னு நினைக்கிற ஸ்டம்பில் டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் தெளிவாக ஆனார்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, சான்ஸ்
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா டேரக்ட் ஹிட் இல்லைங்க, கரெக்டாக பேக்கப் வந்திருக்காரு.
நல்லதொரு தடுப்பு பணி.
இங்கே ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மறிச்சு அடிக்க பார்த்தாரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, ஒன்று இரண்டாம் ரன்னிற்கான முயற்சி.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நீலமணி ஸ்டாப் பண்ணிடுவார். சிங்கிள். இதோட ஓவருக்கு வந்திருக்கு, ஒரு முடிவுக்கு வந்திருக்கு.
நல்லதொரு தடுப்பு பணி.
எக்ஸலண்ட் ஓவர்.
நீலமணி நல்லதொரு தடுப்பாளர்.
முதல் ஓவர் வித்தவுட் பவுண்டரியில் நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் இங்கே மனோஜ்.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பகுதிக்கு பெருமையை சேர்த்த
முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க பிசிசி.
முதல் ஓவர்கள் முடிவு பெற்ற
மேட்சுக்கான செகண்ட் பவர் பிளே ஓவர் போட எங்கள் பிரசன்னா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு வேகம்,
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் ஃபியூசிசி.
நல்லதொரு பந்து வீச்சு. நடுவர் விக்கெட் ஆட்டம் இழக்கிறார். துவக்க மட்டை
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் குட்டி கோலி இளவரசன் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, ஒன்று இரண்டாம் ரன்னிற்கான முயற்சி.
அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நீலமணி ஸ்டாப் பண்ண முடியல. பின்னாடி இந்த வெங்கட் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒரு சிங்கிள்.
புதிய மட்டை வீச்சாளராக
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயராக போட்டார். ஆனால் ஒய்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு,
எஸ், நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, ஒன்று இரண்டாம் ரன்னிற்கான முயற்சி.
அங்கே ஃபீல்டர் மாற்றி கரெக்டாக வச்சிட்டாங்க. இங்கே ஒன்று ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா துரிதமாக வேலை பார்த்தாரு தமிழ்.
தடுப்பு பணியிலோ நீலமணி.
இங்கே ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
நல்லதொரு தடுப்பாளர், ரன் அவுட்.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் குட்டி கோலி அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது.
ஆட்டம் இழக்கிறார் இளவரசன் அவர்கள். நல்லதொரு
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே சாண்டி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சார்.
நல்லதொரு பந்து வீச்சு, நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து, சான்ஸ் ஃபார்.
நேருக்கு நேர் லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் வெங்கட்டுக்குங்க. எக்ஸலண்ட் ஃபீல்டிங்கை போட்டுங்க.
நல்லதொரு தடுப்பு பணி,
சூப்பரான ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஆறு போக வேண்டியதை தடுத்து ஒரு அஞ்சு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு கட்டர் வேரியேஷன் தெளிவாக போட்டிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் வச்சுட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது.
நல்லதொரு மட்டை வீச்சு பிரகா.
ஒரு சிங்கிள்.
ஸ்லோயர் மூலமாக வீசப்பட்ட பந்து
ரெண்டு ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க
இரண்டு விக்கெட்களை இழந்துள்ளன.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஃபியூசிசி. ஒரு மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே செட்டி பிச்சம்பட்டி.
செட்டி பிச்சம்பட்டி சேது மெமோரியல் அணியினர்.
சர்க்கிள் முடிஞ்சு தேர்ட் ஓவர் போட இங்கே அபி வந்திருக்காரு, கேரளா அபி. ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, ஒன்று இரண்டாம் ரன்னிற்கான முயற்சி.
சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் வெங்கட். நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
தடுப்பு பணியிலோ அணியினுடைய தலைவர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிள் மட்டும்தான் இருக்கும். நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். ஒன் சான்ஸ் ஃபார் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி மிடாஃப் திசையிலே சான்ஸ் ஃபார் குட் கேட்ச்.
விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கனுங்க விக்கி. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் பியூசிசி.
ஆட்டம் இழக்கிறார் துவக்க மட்டை வீச்சாளர் பிரகா அவர்கள்.
பாலோட next one Madhesh on strike. தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் மிடில் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் பேட்ஸ்மேன் ஒரு சிங்கிள்.
நல்லதொரு மட்டை வீச்சு பிரகாஷ் அவர்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் for விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன்.
நல்லதொரு மட்டை வீச்சு சான்ஸ் ஃபார் குட் கேட்ச்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு செட்டி பிச்சம்பட்டி அணியினர் ஆட்டம் இழக்கின்றன.
அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் செட்டி பிச்சம்பட்டி. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் மன்னார்குடி அஜித் வந்திருக்காரு. Next one full toss ball, fielder கையில் தான் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு சான்ஸ் ஃபார்.
ரன் அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாரு தமிழ்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
ஒரு சிங்கிள். ஓவருக்கு பதினாலு. அடுத்த ஓவரையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. நாலாவது ஓவர் போட எங்கள் மனோஜ் பவர் பிளேலாம் நல்லா போட்டு ஸ்டார்ட் பண்ணி இந்த bowler Manoj to Ajith. First one பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல, dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு நீல
Second one again super delivery, back to back முதல் ரெண்டு பந்தையும் டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கவர்ஸில் அங்கே பவுண்டரிக்கு வாய்ப்பா,
நல்லதொரு மட்டை வீச்சு எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
அதையும் விட மாட்டேங்கிற மாதிரி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு அங்கே விக்கி.
நல்லதொரு தடுப்பு.
நல்ல ஸ்டாப், ஒரு ரெண்டு ரன்.
தடுப்பு பணியிலோ ஐஎஸ்பிஎல்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன்.
எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே மனோஜ் கையில இருந்து டாட் பால். நெக்ஸ்ட் ஒன்
Good good shot, chance for
reach அடிச்சார் கண்ட்ரி திசையில். ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா சிங்களோட ஸ்டாப் பண்ண பார்த்தா இடமே கொடுக்க மாட்டேன், ஒன்று தாங்கிற மாதிரி.
நல்லதொரு ஃபீல்டிங், ஒரு ஓட்டம் மட்டும்.
நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோ. நீலமணி கையில் இருந்து ஒரு சிங்கிள்.
மீண்டும் ஆடு முனைக்கு அழைக்கப்படுகிறார் பிரகாஷ்.
நெக்ஸ்ட் ஒன் ஒயிடுங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஒய்டுன்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் ரெண்டு ஒய்டு.
நடுவர்
நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு பந்து வீச்சு மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு, டாட் பால்.
அடுத்த ஆட்டமாக இரண்டாம் சுற்று.
நாலு ஓவருக்கு பத்தொன்பது ரன் அடிச்சிருக்காங்க பியூசிசி. மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட மேடி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு மிகவும் நேர்த்தியான பந்து வீச்சு திறன்.
தெளிவான delivery, dot ball. Second one excellent delivery.
நல்லதொரு பந்து வீச்சு, அதிவேகம்.
போன பால் முன்னாடி இழுத்து போட்டார். இந்த பால் யாக்கிங்லேருந்து கரெக்டாக அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம்.
Madan from Coimbatore district I think.
கரெக்டாக அந்த ரீச் கோட்டில் அடிச்சிருக்காரு. சூப்பரான டெலிவரி. பேக் டு பேக் முதல் ரெண்டு பந்து டாட் பாலாக மாற்றிருக்காரு. தேர்ட் ஒன் முன்னாடி இழுத்து போட்டார், தெளிவாக கனெக்ட் பண்ணாருங்க எங்கள் அஜித்.
Good shot, country திசையில் நல்லதொரு தடுப்பு பணி நீலு.
ஆனால் இடமே கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி நீலமணி செம்ம பாஸாக எடுத்து த்ரோவிங் கரெக்டாக வச்சாரு.
நல்லதொரு அட்டி அஜித் அவரிடமிருந்து.
Single. Next one chance for third மேனில் fielder stop பண்ணி போடணும். கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
மட்டையின் விளிம்பில் பட்டு ஒரு ஓட்டம் மட்டும்.
ஒரு சிங்கிள்.
நல்லதொரு
நெக்ஸ்ட் ஒன் போயிடுங்க, கண்டிப்பாக வீடு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் for விக்கெட்டுக்கு வாய்ப்பா, கேட்சுக்கு வந்துடுறான்னு பார்த்தா விக்கி ஜாலியாக பாலுக்கு வந்து நின்று கரெக்டாக கேட்சை பிடிச்சாரு அவரோட சைடில்.
குட் shot, chance for ஆட்டம் இழக்கிறார் அஜித் அவர்கள். நல்லதொரு பந்து வீச்சு மதன் அவரிடமிருந்து.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் பியூசிசி. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் எம்கே சூப்பராக அடிச்சாருங்க. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி கரெக்டாக ஆடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
அங்கே ஃபீல்டர் அபி ஸ்டாப் பண்ண பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன், ஆனால் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க பாஸா.
நல்லதொரு தடுப்பு பணி அபி அவர்கள்.
ஆறாவது ஓவர் போட எங்கள் அபி வந்திருக்காரு. ரெண்டு போல ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஸ்ட்ரோக் மனோஜை தொடர்ந்து இங்கே அபி கொடுத்தாங்க.
அடி லாங்கா திசையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச், குட் கேட்ச் நீலமணி
சான்ஸ் ஃபார் நீலு. ஜாலியாக கேட்சை போஸ்டாருங்க. தெளிவான கேட்சு. முதல் பந்திலே விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு சொல்லலாம் எங்கள் அபி.
விக்கெட். நன்றி நடுவர் அவர்களே. டிஜே
அபியோட செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார்.
நல்லதொரு பந்து வீச்சு,
விக்கெட்டுக்கான அப்பேல். எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க.
கேட்ச்.
பேக் டு பேக் இந்த ஓவரில் ரெண்டு பாலும் விக்கெட் எடுத்திருக்காரு எங்கள் அபி. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் அருண்
நல்லதொரு பந்து வீச்சு, யாக்கர் மேலே வீசப்பட்ட பந்து, ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
கேப்பில் தட்டிட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா வெங்கட் பாஸாக விரட்டி வந்தார் பாலுக்கு. நல்ல ஸ்டாப் ஆனால் பிடிச்சி அடிக்க முடியலங்க. ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு. ஒரு ரெண்டு run. Next one
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன்.
excellent delivery சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தரையில் ஆட்டு போயிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுதா? நீலமணி அங்கே விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு.
தடுப்பு பணியிலோ Neelamani.
What and throw எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இது சிங்கிளாக மாறும்.
நல்லதொரு பந்து வீச்சு, ஒரு ஓட்டங்கள்.
ராக்கெட் நல்லா ஸ்டாப் சிங்கிள். ஆறு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க.
மன்னிக்கவும்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட விக்கி வந்திருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
ஓடியாக்காரில் ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் தெளிவாக ஆடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆனில் சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஒரு ரன் ப்ளஸ் ஒரு wicket.
தடுப்பு பணியிலோ அணியினுடைய தலைவர் வெங்கட் அவர்கள் chance for
Thennangudi
Next one
good shot, chance for
slower சரியாக meet ஆயிருக்கா தாண்டி போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர்
சான்ஸ் ஃபார்
catch நழுவவிடப்பட்டு இரண்டு ஓட்டங்கள்.
பால் வரைக்கும் போனாங்க. பிரசன்னா நான் கேட்சை பிடிக்க முடியல. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக இருக்காரு கவர்ஸில்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
ஆனால் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். அபி இருக்காரு அங்கே கவர்ஸில். நல்லா ஸ்டாப்.
தடுப்பு பணியிலோ கேரளா மண்ணின் மைந்தன் அபி அவர்கள்.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா எஸ், ரெண்டு run. Next one chance for height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
Good shot, chance for
அங்கே அபி ஃபீல்டர் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன்.
catch taken. ஆட்டம் இழக்கிறார்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டமானது
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் அந்த டீமோட கேப்டன் கோபி வந்திருக்காரு.
கிலோ அதிவேக பந்து வீச்சாளர்
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு தெளிவாக ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஓடிட்டாங்க ஃபாஸ்ட்டாக. ரெண்டு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியல முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க பியூசிசி.
செட்டி பிச்சம்பட்டி சேது மெமோரியல் அணியினர் முப்பத்தி ஆறு வெற்றி புள்ளி.
முப்பத்தி ஆறு டார்கெட் ஃபார் செட்டி பிச்சம்பட்டி. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிரதீப், நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குட்டி கோலி இளவரசன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பாலோட குறைவான ரன்னு தான் இருக்குது. மேபி ஃபஸ்ட்லேயே பேக் டு பேக் விக்கெட் எடுத்தாங்கன்னா மேட்சோட மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்னு சொல்லும்போது கேப்பில் தான் விழுந்திருக்கு.
வானுயர அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பு இல்லை.
ஒன்று ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா விரட்டி போனார். ஜெர்சி நம்பர் செவன் நல்லா ஸ்டாப் பண்ணாங்க.
இரண்டாவது சுற்றுடைய முதல் போட்டியானது சிவகங்கை மாவட்டம் ஏசிசி பாட்சா அணியினருக்கும்.
ஒரு ரெண்டு ரன். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் தெரிச்சு போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு, நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்டாப் பண்ண முடியல. ஆறு போயிருக்கு.
சான்ஸ் ஃபார் ஆறு, முதல் ஆறு.
போன பால் ரெண்டு, இந்த பால் ஆறுன்னு எயிட் ரன் குயிக்கராக கொண்டு
ஹிட்மேன் பிரதீப் மட்டையில் இருந்து
பண்ணிட்டாரு. Third one slower full toss, ஒரு மாதிரி காற்றுல அலை மோதி வந்துச்சுன்னு சொல்லலாம்.
நடுவர்
நோ பால் கொடுத்துட்டாங்க. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது. போன பால் ஒரு no ball, free hit ball. சூப்பராக அடிச்சாருங்க லாங் ஆஃபில்.
நல்லதொரு அடி,
சான்ஸ் பார் தாண்டி போயிருதா?
chance for
நான்கிற்கான வாய்ப்பு.
ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
one bounce boundary.
நல்லதொரு மட்டை வீச்சு திறன் ஹிட்மேன் பிரதி.
கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பால்லே பதினஞ்சு ரன்னு கிட்ட கொண்டு வந்துட்டாரு எங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் கரெக்டாக கொண்டு வந்த இடத்துல போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் நல்லா போட்டிருந்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஸ்லோயர்லேயே திருப்பி இருந்தார் கரெக்டாக. ஒன்று ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க.
Good shot, chance for மிக பெரிய ஒரு ஆறு.
Vicky meet பண்ண first பாலே அடிச்சிருக்காரு. ரொம்ப தூரத்துக்கு போய் விழுந்திருக்குன்னு சொல்லலாம். கரெக்டாக அந்த காம்பவுண்டில் போய் அடிச்சிருக்கு ஒரு ஆறு.
ஐஎஸ்பிஎல் விக்கி மட்டையிலிருந்து
இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் டார்கெட்டில் பாதியை நெருங்கிட்டாங்கன்னு சொல்லலாம் முதல் ஓவர்லேயே.
ஒரு ஓவர் நிறைவுற்ற நிலையில் புதுக்கோட்டை
ரெண்டாவது ஓவர் போட எங்கள் வெங்கட் சிஎஸ்கேவோட நெட் பவுலர். அப்டி ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பந்து வீச்சு அண்ணன் வெங்கி அவரிடமிருந்து.
எங்கள் ஒரு சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் தெளிவாக ஆடி இருந்தார்.
வெல்போல் நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு மட்டை வீச்சும்.
பால் கிரியேட் பண்ணி யாருனான்னு சொல்லலாம். ஒரு single. Third one
good ஷாட், சான்ஸ் ஃபார் மிக பெரிய ஒரு ஆறு.
chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. அதிவேகம் பேட் ஸ்விங்கும் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்கு. போயிடுச்சுங்க இங்கே ஆறு.
நல்லதொரு அடி ஹிட்மேன் பிரதீப் அவரிடமிருந்து.
ஒன் மோர் ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே பிரதீப் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம் இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி ஹெலிகாப்டர் ஆடினார்.
அடி நேருக்கு நேராக
ஃப்ளிக்கு நேருக்கு நேரே பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா முன்னாடி இந்த போஸ்டர் தடுத்து போட்டுருச்சு. அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா ரன் ஓட்டாங்க ரெண்டு.
இரண்டு ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட், சான்ஸ் ஃபார் ஆறு.
இதுவும் சான்ஸ் பார் வெளில போகுதான்னு பார்த்தா எஸ், லைனுக்கு வெளியில் இந்த முறை வெங்கட் பிடிச்சாரு.
நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில்
அகைன் ஒரு ஆறு.
செட்டி பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல் அணி வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு.
இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க எங்கள் செட்டிப்பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல்.